Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்தில் அத்தியாயம் 16, that is Tha' Kokki, அதனுடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஹார்ட்வேர்ஸ் Dictation எழுதியிருப்பீங்க. இப்போ செகண்ட் பார்ட்டில் அந்த சாப்டர் கீழே இருக்கிற தனிக்குறிச்சொற்கள், சுருக்கங்கள், பயிற்சி பகுதி, இது எல்லாமே இப்போ டிக்டேஷனாக வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் எழுதிடுங்க.
தமிழ்ச் சுருக்கெழுத்து அத்தியாயம் 16, Tha' Kokki. ரெடி ஃபார் தனிக்குறிச்சொற்கள், சுருக்கங்கள், பேசேஜ், Dictation. தனிக்குறிச்சொற்கள்: தடவை, திட்டம், தகராறு. சுருக்கங்கள்: தக்கவாறு, குடிசைத் தொழில், தலைமுறை, தலைமுறை தலைமுறையாய், தலைமுறை தலைமுறையாக. Ready for passage. நமது பாரத பூமியில் தலைமுறை தலைமுறையாய் சிறந்து விளங்கிய குடிசை தொழிலான கைத்தறி துணி தயாரிப்புக்கு தற்போது பாதகம் ஏற்பட தொடங்கி இருக்கிறது. ஏனென்றால் நாம் எல்லோரும் இப்போது மில் துணியில் தீராத மோகம் வைத்திருக்கிறோம். நமது ஊர் திருவிழாவில் தலைமை தாங்கிய அரசியல் தலைவர் கூடிய சீக்கிரம் ஒரு திட்டம் வகுத்து கைத்தறி துணிகளுக்கு பாதிப்பு ஏற்படா வண்ணம் அதற்கு தக்கவாறு தகராறு இன்றி அது தனது பழைய மதிப்பை மறுபடியும் பெறத்தக்க ஏற்பாடுகளை செய்வதாக கூறினார். அதற்கு தொடர்ச்சியான ஊக்கம் அளிப்பது நமது தலையாய கடமை. இந்த ஊர் சுகாதார அதிகாரி துரையும் இதை கேட்ட பிறகு இந்த தடவை தீபாவளிக்கு கைத்தறி துணியையே வாங்கினார். இத்துறை முன்னேற நமது தொடர்ந்த ஊக்கத்தை தருவோம்.